தொலைபேசியிலே அழைப்பை ஏற்படுத்துவோம். ஓம் ஓம் ஓ ஓ ஓ ஓ வணக்கம். ஓ, என்னென்று சொன்னால் இப்போ இங்கே வலிவடக்கில் வந்து அந்த காணிகளை ஒருக்கா இதண்டா வேணுமென்று கதைச்சதல்லோ. ஓ, அப்போ அந்த காணிகளை இதன்றதுக்கு வந்து நாங்கள் இப்போ மற்ற முந்தி இருந்த அரசாங்கம் மாதிரி இல்லை தானே, உடனே உடனே கதைச்சு அந்த விஷயங்களை கண்டிப்பாக நாங்கள் செய்ய வேணும் என்றதுதான் எங்களோட விருப்பம். நாங்கள் ஒருபோதும் ஒருபோதும் ஏமாற்ற போகிறதில்லை. இல்லை இல்லை, நான் உங்களை கட்டாயம் நான் கமாண்டரோட கதைச்சு உங்களுக்கு அந்த இடத்தை வந்து நாங்கள் கண்டிப்பாக அதை இதாண்டி விடுவோம். இதாண்டி விட்ட பிறகு நீங்கள் அந்த இடத்துக்கு போய் அந்த வழிபாடுகளை செய்ய முடியும், செய்யலாம். நான் இப்போ பிரச்சனை கதைச்சு நான் ஒருக்கா அதை உங்களுக்கு ஒருக்கா செய்து தருவேன். வார். யார் இவர்? இவர். ஓ ஓ ஹலோ. ஓ, என்னண்டா இப்போ வந்து நான் அங்கே கதைச்சிட்டேன். அப்போ கதைச்ச இடத்துல வந்து நீங்கள் இப்போ வெள்ளிக்கிழமை போகலாம். உங்களை முழுமையாக கண்டிப்பாக அதை முழுசாக அதை இதாண்டி விட்டிருக்கணும். நீங்கள் போய் அந்த இடத்துல வந்து வழிபாடுகளை செய்து நீங்கள் உங்களோட பாரம்பரியமான முறையில் இப்போ அது புனர்நிர்மாணம் செய்கிறதுக்கு நான் அங்கே பாராளுமன்றத்தில் கதைப்பேன். அப்போ அதையும் நாங்கள் செய்து விடுவோம். மற்றது உங்களுக்கு அந்த மிச்ச காணிகளை எல்லாம் விடுபட ஒழுங்குகள் வச்சிருக்கிறோம். நீங்கள் அதை போய் பார்க்கலாம். அதாவது பரவாயில்லைங்க, எங்கண்ட வேலை தானே. நன்றி தேவையில்லை. கட்டாயம். கண்டிப்பாக அதை செய்வதற்குரிய வேலைகளை நாங்கள் இதண்டி போட்டோம். நீங்கள் போய் பார்க்கலாமே. ஆமாம் ஆமாம், எங்கண்ட ஆதரவாளருக்கும் சொல்லுங்கோ, மற்ற அந்த கிராமத்தில் உள்ள ஆட்கள் அந்த ஊர்க்காரருக்கும் சொல்லி விடுங்கோ. கோயிலை போய் பார்க்கலாம், கும்பிடலாம், அங்கே ஒரு தடையும் இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக இதண்டலாம், யாரும் தடை போட போகிறதில்லை. Okay okay. ஓ ஓ ஓ.
இன்றைக்கு எத்தனை வருஷம் அப்பா என்ற குலதெய்வத்திட்ட போய் எங்கே போனாலும் என்ற குலதெய்வத்திட்ட பார்த்து தானப்பா இன்றைக்கு நான் லண்டனில் போய் இன்றைக்கு உழையண்டு உழைச்சு கொண்டு வந்தேன் காரணம்ண்டா இந்த என்ற குலதெய்வம் தான். ஆனால் இந்த குலதெய்வத்துக்கு என்னால் இங்கே இருந்து ஒன்றும் செய்யலாம் போச்சு, அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அதுதான் நல்ல காலம் பிறந்த மாதிரி மருமகள் சொன்னால் ஓடியாங்கோ மாமா, இங்கே காணியெல்லாம் திறந்து விட்டுட்டாங்க, பார்க்க விட்டுட்டாங்க, கோயிலுக்கும் போகலாம்ன்ற மாதிரி சொன்னார். அப்போ ஒன் உடையாற்ற கடையில் ஒரு தேங்காய் ஒன்று வாங்கினேன். நல்ல ஒரு தேங்காய் வாங்கினேன். என்ற குலதெய்வத்திற்கா கும்பிட்டு போட்டு மிச்சம் மடப்பள்ளியிலேருந்து சகலதும் கட்டுறதுக்கான ஒரு வேலையும் நான் பார்க்க போகணும். வாங்க, என்ன ஒரு காடு பற்றி போய் கிடக்கு அப்பா. அப்பா, இந்த இடத்துல எத்தனை தக்காளியை எத்தனை மூட்டை மூட்டையா ஏற்றித்தானே நான் இன்றைக்கு லண்டனுக்கு போய் இன்றைக்கு திரும்பி வந்து நிற்கிறேன். இப்படி காடு பறந்து போய் கிடக்குது. இனி இதுகளெல்லாம் கிளறி வேர்க்கட்டியல் கிளறி உலகத்தை செய்ய வேண்டியா கிடக்கு. நீ கல்ல கிளற வேணும், மண்ணை கிளற வேணும், இருக்கணும். எனக்கு கதிரா வேணும், உனக்கு கதிரா வேணும் இன்றைக்கு எத்தனை வருஷமா இருக்கணும் கதிரையில. அதுக்கு காசு அனுப்பு, இதுக்கு காசு அனுப்பு, போராட்டம் செய்ய போறோம், அது செய்ய போறோம் என்று சொல்லி எவ்வளவுத்தோ காசுகளை வாங்கி வாங்கி என்ன செய்தவங்கள்னு தெரியாம கிடக்கு. இன்றைக்கு நல்ல ஒரு பாடம் படிப்பினம். இனி இனிமே காலத்துல ஒரு இளம் ரத்தம் ஒன்று சும்மா துடி துடி என்று துடிச்சு கொண்டிருக்குது. என்ன தமிழனுக்கு என்ன வேணுமென்று கேட்டு கேட்டு செய்யுது என்ன அந்த புள்ள. அப்படி ஒரு ஒரு இளம் ரத்தங்கள் அந்த காலங்கள்ல வந்திருந்தா இன்றைக்கு நாங்கள் இந்த காணிகள் எல்லாம் வந்து தோட்டங்கள் துறவாயிருக்கும், வீடு வளவாயிருக்கும். இந்த எத்தனை பிள்ளைகளுக்கு ஜீவன காணியா கொடுத்துருக்கலாம். எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் எங்க இடம். இன்றைக்கு கதிரை கதிரை எனக்கு கதிரை வேணுமென்று சொல்லி உள் இல்லாத புல்லாத இல்லாதையும் சொல்லு சொல்லுன்னு சொல்லி மாதிரிய மாதிரி அவ்வளோ நடக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். லண்டனில இருந்து வந்து இவ்வளவு தூரத்துக்கு நடக்க வேண்டியா போச்சு இந்த 10 7 வருங்களுக்கால. இந்த அம்மா எந்த குலதெய்வத்திட்ட போறதுக்கு நான் யாருட்டேன்? நான் உருண்டும் போவேன் படுத்தும் போவேன். என்ன இந்த புள்ள இவ்வளோ காரியம் செய்து வச்சிருக்குது என்ன? பாதியில திறந்து விடுவது, கோயில்களை கும்பிட விடுவது, எத்தனை வேலையில அப்பா செய்து வச்சிருக்குது இந்த புள்ள என்ன? உங்களுக்கெல்லாம் வாக்களிக்க வேணும். உங்கள் உங்கள் உங்களுங்கிற கதிரை ஆசை பிடிச்சவங்களுக்கு வாக்களிச்சு போட்டு கடைசியில என்ன செய்கிறது? ஊதாரி விழுந்ததுகள். கடவுளை கிட்ட வந்துட்டனே, கிட்ட வந்துட்டனே, நீ கும்பிட விட்டாங்கன்றாலும் விட்டாங்கள் தானப்பா. குலதெய்வத்திட்ட வந்துட்டேன் என்ன குலதெய்வம் என்ன காப்பாத்துமே, நான் என்ற உள்ள குட்டிகளோட எல்லாரோடையும் நல்லா இருப்பேன் என்ன. வந்தாச்சு ஒரு மாதிரி எந்த கடவுள் அங்க தெரியுது. இது என்னப்பா இதுல பூரா முள்ளு கம்பிகள் எல்லாம் மடிச்சு வச்சுக்கிறாங்க பூரா. இதுக்குள்ளால என்னண்டாப்பா நான் என்ன பூந்து போறதும்? இது பாதை திறந்து அந்த சொன்னவங்க புற எப்ப இந்த பாதை திறந்தவங்க இதுக்குள்ளாலான ஜனங்கள் எல்லாம் போய் வந்து அந்த மாதிரி மருமோள் சொன்னவன். புற என்ன இதுக்குள்ள முள்ளு கம்பியில எல்லாம் ஆட்டச்சு விட்டு கிடக்குது. இனி நான் என்ன இதுல பூந்து ஓ ஓ ஓ பூந்து வாரோ இதுபோல ஜனம் குனிஞ்சுதான் போனோம்.
ඒ ඒ ඒ අයියා ඒ ඒ
என்ன என்ன என்ன
මේ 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 අතුලට යන්න.
கோயிலுக்கு போறேன் ஐயா.
අය කෝවිලේ තියෙනවා.
கோயில் என்ன? ஓ
මේ ඔයා අද අතුලට යන්න බෑ.
என்ன என்ன பே?
හරිද? ඒක සිංහල පුළුවන්ද?
නෑ නෑ නෑ.
නෑ.
ඔව් සිංහල නෑ.
ආ චුට්ටක් චුට්ටක් දන්නවද?
නෝ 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 පොඩ්ඩක් නෝ.
මෙහෙම තමයි මහත්තයා.
ඔව්.
මේක මම දන්නවා. ඔයාට ප්‍රශ්නේ එපා. මට ආසයි ඔයාට ගිහින් බලුවා කෝවිලට බලන්න පුළුවන්.
கொஞ்சம் தமிழ்ல சொல்லு.
මට உங்களுக்கு கொஞ்சம் புரியுது தானே?
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும்.
உங்களை வந்து உள்ளுக்கு விடுறது தான் நமக்கு விருப்பம்.
ஓ, தமிழ்ல சொல்லுங்க. ஓ, நான் போகணும்.
ஆனா பெரிய தூரம் சொல்லி இருக்கு, உள்ள வந்து கோயில்கள் கட்டிக்கிட்டு அப்படி வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ ஓ,
அப்ப அதனால வந்து உங்களை போக முடியாதுன்னு சொல்லியிருக்கு.
இல்லையா, நேற்று எனக்கு மருமோள் எடுத்து சொன்னவா. மருமோள் தெரியும் தானே? மருமோள்
நேத்து மருமோள் மருமோள் பழமோள் புலம் மருமோள் மோள் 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 ஆ ஓ ஆ வா உங்க மக உங்க பிள்ளை உங்க பிள்ளையா?
மருமோள் ஓ, மருமோள் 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 என்ன மூத்த சன் வெட்டிங். ஓ, வெட்டிங் வெட்டிங் மருமோள் மருமோள். ஓ, அப்ப அவ தான் சொன்னவா, இங்க காணியெல்லாம் முட்டாச்சு, எங்களோட குலதெய்வத்துக்கு போகலாம்ன்ற மாதிரி.
இல்ல, அது வந்து நேத்து வந்து போனாங்க.
ஓ ஓ
போனதுல ரெண்டு பொம்பளைங்க போயிட்டு அங்க நம்ம கேம்புகளுக்கு உள்ள பாதைகளுக்கு உள்ளிட்டாங்க.
ஓ,
ஆமா, உள்ளிட்டு அவங்க கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டாங்க.
இல்ல அப்படி இருக்காது.
அப்ப நீங்க வந்து உள்ள இப்போதைக்கு போக முடியாது.
ஏன்டா எங்கட என்னது இங்க எங்கட MP தான் சொன்னவர், எல்லாம் திறந்தாச்சு, எல்லாம் போகலாம், நீங்க கோவிலை கும்பிடலாம், நேர்த்தியல் செய்யலாம், கொள்ளலாம்னு.
MP யாரு? அந்த கொஞ்சம் கண்ணாடி போட்டவர்.
எங்கட இளம் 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 துடிப்பா இருப்பாரு, இளம் ரத்தம்.
கண்ணாடி கொஞ்சம் சுத்து சுத்து கண்ணாடி போட்ட தாடி தாடி வச்சவர்.
ஓ ஓ, தாடி தாடி தாடி. ஓ, சட்டப்படி MP எங்களை என்ன?
அவரு ஐயா, அவரு சும்மா பகிடிக்கு சொல்லியிருக்கு. அவர் ஜோக்கா சொல்லாரு போல.
இல்லை இல்லை இல்லை, யோக்கு இல்லை, யோக்கு இல்லை. அவர் உண்மையாவே சொன்னவர், உண்மையாவே போகலாம், கும்பிடலாம், பூ வைக்கலாம்.
හත්තම කියවද?
இங்கே பூ தேங்காய் எல்லாம் கொண்டு வந்தேன். தேங்காய் தெரியும் என்ன சிங்களத்துல?
පොල් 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 ඔව් පොල් පොල් ඔව් පොල් ඔව් පොල් ඕකේ ඕකේ පොල් මල් අතල මල් ඔව් මල් ඔව් මම දෙයියේක මම එමදාමනේ ඒ අයියා මම එමදාම මෙහෙම මම ආදරය කරනවා.
பொல்லு பொல்லு. ஓ ஓ, பொல் மல் பொல் மல் என்ன சொல்லுவலப்பா? நான் ஒரு எட்டு பார்த்து கும்பிட்டுட்டு தேங்காய் மடிச்சு போட்டேன், நான் கும்பிட்டுட்டு போறேன்.
ඒක බෑ ඔයාට පුරුදු වෙන්න ඕනේ.
என்ன
ඔයාට ගිහින් ඒක කමාන්ඩර්ට පර්මිෂන් ගත්තා එන්න පුළුවන්. හරිද?
ஏன் உங்களோட MP சொல்லிட்டானப்பா நான் வந்தேன். நான் புற என்னத்துக்கு பெர்மிஷன், என்னத்துக்கு பெர்மிஷன்?
ඒක අවුලක් නෑ. මේ මේක ප්‍රශ්නේ එපා. ඔයාට දන්නවනේ. ඔයා ටිකක් ගන්න. මෙතන මම මගේ ඩියුටි එක.
ஐயா
මේ මට ප්‍රශ්නේ ඔයාලට
இங்க பாருங்க, MP சொல்லிட்டான் நான் வந்தேன். நானப்பா என்னப்பா நீ இதுல நின்று கொண்டு நீ அங்க உங்க பெரிய மாத்தியார போய் கதை எம்பியோட காய்ச்சி.
මට එහෙම ඒ මම සර්ට මං කියන්නම්. ඒක කරදර එපා. මට ආසයි. ඔයා තුල යන්න ඕනේ, බලන්න ඕනේ, පූජා ඔක්කොම කරන්න ඕනේ.
என்ன மட்டா என்ன ஒயா தண்டோன கோமணம் பாயில
එහෙම නෙවෙයි. ඒක ප්‍රශ්නේ නෑ. உங்களுக்கு தெரியும் தானே அங்கிள், நீங்க கொஞ்சம் புரிஞ்சு கொள்ள வேணும்.
என்னது? ஓ, அப்ப அப்ப அவர் சொன்னது உங்களுக்கு காதுக்கு வரலையா இல்ல?
நீங்க இப்போதைக்கு நீங்க எங்க அவரு நமக்கு சொல்ல எங்கிட்ட அவர் அப்படி பேசல. யார்கிட்ட පුළුවන්ලු මම මේ பெரிய துறையிட்ட මම பேசுறேன். හරිද? හරි, ඕකේ ඕකේ.
அப்ப நான் இதுல இருந்து கும்பிட்டுட்டு போறேன்னா என்ன? என்ன ஐயா கும்பிட்டு போறேன்னா என்ன?
ආ ආ ආ ආ ආ ආ
வேற என்ன ஐயா, நீ இவ்வளோ தேசத்துல இருந்து வந்து இவ்வளோ தூரம் வந்து என்ற குலதெய்வத்திட்ட போயிலா நிலைமை என்று சொன்னா அப்ப நான் என்ன நினைக்கிறேன்? நீ அங்க அவாக்குரிய ஒரு மரம் தான் இங்கே வேப்ப மரம், அதையும் வெட்டி வச்சுக்கிறாங்க படுபாவிங்க. அப்போ உங்களை நாங்கள் என்ன செய்கிறாங்க? இந்த முத்துமாரி அம்மா நீயே பார்த்துக்கொள். இவ்வளோ தூரம் நான் அங்கே லண்டனில் இருந்து ஓடி வந்து ஒரு தேங்காய் அடிக்கிறது கூட என்னால் இயலாம போச்சுதம்மா. எல்லாத்தையும் நீயே ஏற்றுக்கொள்ளம்மா. அவங்கள வேலியில் இப்போ ஒருதன் சொல்லுறான், ஒருதன் சொல்லுறான் பாதை திறந்தா சென்றான், ஒருதன் சொல்றான் மூடியா சென்று ஒன்றான் இல்லை உள்ளுக்கு. அப்போ எத்தனை ஐயா நான் பார்க்க வேண்டி கிடக்குது. இவ்வளோ தூரம் நடந்து நடந்து வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை இந்த குலதெய்வத்தை பார்க்கறதுக்கு. அப்போ இந்த இளம் துடிப்புகள் வந்து என்ன செய்யுதுன்றது தெரியாம கிடக்குது. அந்த தம்பி விட்டா சென்று அப்போ எல்லாம் புழுடாவோ என்னவோ. என்ன கடவுளே, நீதான் அம்மா துணை. என்னவோ அப்பா, நானும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த ஆமிக்காரரும் காம்பவங்களை விட்டுட்டு உன்ற காலடிக்கு நான் வந்து அடுத்த முறை என்றாலும் தேங்காய் உடைக்க வேணும். இந்த கடவுளே ரோஹரா. நீ என்றாலும் எங்கட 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 என்ன எங்கட இலங்கையில வந்து எங்கட MP மாருக்கு இனி என்றாலும் ஒரு நல்ல ஒரு அறிவா கொடு. எங்களுக்கு வேண்டாம், ஒரு நல்ல ஒரு அறிவா கொடு. இந்த அவசர புத்தியல் ஒன்றும் தேவையில்லை. ஒரு விட்டா விட்டதா இருக்கும். முதல்ல ஒரு விளையாட்டு விட்டு கிடாக்கு நீ போவண்டா அவர் அங்க கட்டி எடுத்து கலைக்கிறார் அவர். இப்படி விளையாட்டு MP மேரோட நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து கனடாவிலேருந்து வந்து ஒரு தரிசனம் செய்யலாம் போச்சுதாப்பா. விளையாட்டு கூடி போச்சு உங்கள் MP மேருக்கு. உங்கள் சின்ன பொடிகள் இதுதான் அந்த அவங்க சொல்கிறவங்க அந்த என்ன சிறுவுள்ள வேளாண்மையோ இன்னொன்று சொல்கிறவங்க. அப்போ அது மாதிரி தான் உங்களோட MP பதவிகள் போய் கிடக்குது. என்ன எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளம்மா.